அனனியா என்கிற ஒரு சீசன் சவுல் என்கிற ஒரு மனம் திரும்பின ஒரு மனிதனை அப்போஸ்தலனாகிய பவுலாய் மாற்ற போறதற்கான ஒரு சம்பவம். வர வர அவருடைய ஊழியத்திலே விருத்தி அடைந்து பெரியவராய் மாறுகிறார். ஆனால் அனனியாவோ இந்த இடத்திலே ஊழியத்திலே அதற்கு பிற்பாடு அவர் காணப்பட முடியாதவராய் அவருடைய ஊழியம் மறைந்து போன ஒரு ஊழியமாய் காணப்படுகிறது. ஒரு சீசன் ஒரு அப்போஸ்தலனை உருவாக்கலாமா? பவுலை விட ஊழியத்தில் பெரிதாக வரவேண்டிய அனனியா ஏன் வரவில்லை? பிறர் குற்றங்களை பேசுவதால் இப்படி இன்று அநேக ஊழியர்கள் தங்கள் ஊழியத்தில் மங்கி மறைந்து போய்கொண்டிருக்கின்றார்கள். இயேசுவை நேரில் பார்த்த அனனியா பவுலை விட பெரிய ஊழியக்காரனாக வந்திருக்க வேண்டும். ஏன் அனனியாவின் ஊழியம் வளரவில்லை? இயேசுவை நேரில் பார்த்து பேசி பழகுற ஒரு பக்குவம் உள்ள ஒரு ஊழியக்காரனாய் அனனியாவையும் மாற்ற விரும்புகிற கர்த்தர். அதாவது பக்கத்து தெருவில் இருப்பவருக்கு கர்த்தரை குறித்து சொல்லாமல் இருக்கின்ற அனனியாக்கள் இன்று அநேகராகும். கர்த்தர் சொன்னால்தான் பக்கத்து தெருவில் குடியிருக்கின்றவர்களை தேடிச் செல்வார்கள் இவர்கள். மற்றும்படி வெளிநாடுகளுக்குத்தான் ஊழியத்துக்கு போகும் அழைப்புகளை இந்த அனனியாக்கள் இன்றும் பெற்றிருக்கின்றார்கள். அனனியா தொடர்ந்தும் சீசனாகவே இருக்கின்றார். அவரால் வழிநடத்தப்பட்ட பவுல் அப்போஸ்தலனாக மாறுகிறார். அனனியா, ஆண்டவரே, இந்த மனுஷன் எருசலேமுள்ள உம்முடைய பரிசுத்தவான்களுக்கு எத்தனையோ பொல்லாங்குகளை செய்தான் என்று அவனை குறித்து அநேகரால் கேள்விப்பட்டிருக்கிறேன். இங்கேயும் உம்முடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற யாவரையும் கட்டும்படி, அதாவது அனனியாவையும் கட்டி கொண்டு போகும்படியாக தான் இந்த பிரதான ஆசாரியர்களால் அதிகாரம் பெற்றிருக்கிறான் இந்த சவுல் என்கிற மனுஷன் என்று சொல்லுகிறார். அனனியா கர்த்தரிடமே சவுலை குற்றப்படுத்தி பேசுவதை பார்க்கிறோம். பிறரை ஆண்டவரிடம் குற்றப்படுத்துகின்றவர்கள் ஊழியத்தில் வளராமல் அப்படியே மறைந்து போவார்கள். அதனால்தான் இன்றைய நாட்களிலே ஜனங்கள் தேவன் ஒரு மனிதனை எப்படி பார்க்கிறார் என்பதையும் ஒரு மனுஷன் அந்த மனுஷனை எப்படி பார்க்கிறார்கள் என்பதிலேயும் பெரிய வித்தியாசங்கள் இருப்பதை அறிகிறோம். சவுலின் பாவங்களை கர்த்தர் மன்னித்து விட்டார். கடந்த கால தவறுகள், ஸ்தேவானுடைய பிரச்சனை வரைக்கும், இப்பொழுது நடந்த காரியங்கள் வரைக்கும் அவர் மன்னித்து விட்டார். அனனியாவோ சவுலை இன்னும் மன்னிக்காமல் குற்றப்படுத்தி கொண்டே இருக்கிறார். அனனியாவை கர்த்தர் எச்சரித்து குறை சொல்லாதே, நீ போ என்று கடிந்து கொள்கின்ற வார்த்தையை பார்க்கிறோம்.